rishabhpant இப்படி? உறைந்து போன ரசிகர்கள். உள்ளூர் போட்டியில் திணறிய அதிரடி பேட்ஸ்மேன். டெல்லி பிரீமியர் லீக் என்ற புதிய T20 தொடரின் முதல் போட்டியில் புராணி டில்லி 6 அணியில் இடம்பெற்றிருந்தார் rishabhpant. அந்த அணியின் கேப்டனாகவும் செயல்பட்ட அவர் போட்டியில் தட்டு தடுமாறி ரன் சேர்த்ததை பார்த்த ரசிகர்கள் உறைந்து போனார்கள். முதல் போட்டியில் புராணி டில்லி 6 அணியும் சவுத் டெல்லி சூப்பர் ஸ்டார்ஸ் அணியும் மோதின. இதில் புராணி டெல்லி 6 அணியில் rishabhpant, இஷாந்த் சர்மா, லலித் யாதவ் போன்ற சர்வதேச போட்டிகளில் ஆடிய அனுபவம் கொண்ட வீரர்கள் இடம்பெற்றிருந்தனர். சவுத் டெல்லி சூப்பர் ஸ்டார் அணியில் ஒரு சர்வதேச வீரர் கூட இடம்பெறவில்லை. இந்த நிலையில் முதலில் பேட்டிங் செய்த புராணி டில்லி 6 அணிக்காக மூன்றாம் வரிசையில் களமிறங்கிய rishabhpant சுழற்பந்து வீச்சாளர்களை சந்தித்த போது தடுமாறினார். ஒரு கட்டத்தில் 14 பந்துகளில் 10 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். அப்போது அவரது சக வீரர் அர்பித் ராணா 37 பந்துகளில் அரை சதம் கடந்து இருந்தது குறிப்பிடத்தக்கது. மிடில் ஓவர்களில் ஆஃப் ஸ்பின்னர் ஆயுஷ் பத்தோனி மற்றும் மிஸ்டரி ஸ்பின்னர் திக்வேஷ் ரதிக்கு எதிராக rishabhpant ரன் குவிக்க முடியாமல் திணறினார். மிடில் ஓவர்களில் 27 பந்துகளில் 30 ரன்கள் மட்டுமே எடுத்தார். அவர் ஒட்டுமொத்தமாக 32 பந்துகளில் 35 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்திருந்தார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 109ஆக மட்டுமே இருந்தது. அவரது அணி 20 ஓவர்களில் 3 விக்கெட் இழப்பிற்கு 197 ரன்கள் எடுத்திருந்தது. இதிலிருந்தே rishabhpant எந்த அளவிற்கு மோசமாக ஆடி இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். இதே போட்டியில் 21 வயதான வன்ஷ் பேடி 19 பந்துகளில் 47 ரன்கள் எடுத்திருந்தார். இந்த போட்டியில் புராணி டில்லி 6 அணி வெற்றி பெற்ற போதும் ரிஷப் பண்டின் ஆட்டம் அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. கடந்த 2024 T20 உலகக்கோப்பையில் rishabhpant 8 இன்னிங்ஸில் 171 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். அவரது சராசரி 24, ஸ்ட்ரைக் ரேட் 127ஆக இருந்தது. தற்போது சர்வதேச அனுபவம் இல்லாத பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக அவர் உள்ளூர் போட்டியில் தடுமாறியிருக்கிறார். அடுத்து வரும் வங்கதேசம் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அவர் இடம் பெறுவாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.